நரியும் குரங்கும் ஒரு அடர்ந்த காட்டில் வாழ்ந்து வந்தாங்க. நரி பேரு கனா, குரங்கு பேரு லூனா. கனாங்கிற நரி தவறி கிணத்துல விழுந்துருச்சான். விழுந்த நரி தன்னை யாராவது வந்து காப்பாத்துவாங்கன்னு காத்துட்டு இருந்துச்சான். ஆனா அந்த பக்கம் யாருமே வரலையாம். அதனால சாப்பிடவும் முடியாம தூங்கவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சான். பத்து நாள் கரைஞ்சிருச்சான். இன்னைக்கு அந்த பக்கமா லூனாங்கிற குரங்கு பாட்டு பாடிட்டே வந்துட்டு இருந்திருக்கு.
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைலா பட்டா குப்பை மேடுமா.
இப்படி லூனா பாட்டு பாடிக்கிட்டே வந்துச்சு. உடனே நரி உஷாராயி எப்படியாவது இந்த லூனாவை வச்சு நம்ம வெளியே வரணும்னு நினச்சிச்சு.
லூனா, இங்க வாயேன்.
அப்படின்னு பாசமாக கூப்பிட்டுருக்கு. கிணத்துக்குள்ளேருந்து சத்தம் வந்ததை கேட்டு லூனா எட்டி பார்த்துருக்கு.
என்ன கண்ணா, தவறி விழுந்துட்டியா?
ச்சே, நான் அது விழுகிறதாவது. நான் வேணும்னு தான் கிணத்துக்குள்ள இறங்குனேன். இந்த கிணத்து தண்ணி ரொம்ப சுவையா இருக்கு. நீ வேணா வந்து இறங்கி குடிச்சு பாரேன்.
கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே கிணத்துக்குள்ள லூனா குதிச்சிருச்சு.
என்ன கண்ணா, இந்த தண்ணி ஒன்றும் அப்படி ஒன்றும் சுவையா இல்லையே. உன்னை நம்பி வந்தேன் பாரு, இப்ப எப்படி வெளியில போகுது?
முதல்ல உன் மேல ஏறி வெளியே வந்துடுறேன். அப்புறம் கைய நீட்டுறேன். கைய புடிச்சுக்கிட்டு நீயும் வெளியே வந்துரு லூனா.
சரின்னு லூனாவும் சம்மதிச்சது. லூனா மீது ஏறி கனா வெளியே வந்துருச்சு.
ம் கண்ணா, சீக்கிரமா கைய கொடு, என்னை காப்பாத்து.
உன்னை நான் எப்படி காப்பாத்துறது? எதை செஞ்சாலும் விவேகமா புத்திசாலித்தனத்தோட செய்யணும். இப்பவாது புரிஞ்சுக்க. நான் வரேன்.
லூனா தன் முட்டாள்தனத்தை எண்ணி ரொம்ப கவலைப்பட்டுச்சு.